அதே மாதிரிங்க சாப்பிடும் போதுங்க, இப்போ நான் உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களாங்க, சம்மளங்கால் போட்டு சாப்பிடுங்க, பரவாயில்லை. காலை மடக்க முடியல, நீட்டி உட்காந்து சாப்பிடுங்க. எப்பயுமேங்க சாப்பிடும்போது காலை தொங்க போட்டு சாப்பிடாதீங்க, அது நல்லது கிடையாதுங்க. அது முழுக்க முழுக்க அறிவார்ந்தவர்கள் செய்யக்கூடிய விஷயமே அல்ல. சேர் என்பது கால் நோயாளிகளுக்காகவும் நோயாளிகளுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்டதான் சேருங்க. இன்னைக்கு வீட்டில் ஒரு 4 சேர் இல்லை அப்படின்னா அதை ஒரு கௌரவ குறைச்சலாக நினச்சிக்கிறோம். கீழே உட்காந்தாலே அதை கௌரவ குறைச்சலாக நினச்சிக்கிறோம். அப்படிலாம் கிடையாதுங்க. ஆரோக்கியமாக இருக்கணும்னா கீழே உட்காந்து பாருங்க. பாருங்க, சமளங்கால் போட்டு உட்கார்றவங்களுக்கு நோவே வராதுங்க. அதனுடைய சயின்ஸ் பாருங்க. யார் யாரெல்லாம் சமளங்கால் போடுறீங்களோ, சமளங்கால் போடும்போது என்ன நடக்குதுங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரத்த ஓட்டம் பூரா இடுப்புக்கு மேலே நடக்குதுங்க. காலை தொங்க போடுறவங்களுக்கு பூரா ரத்த ஓட்டம் பூரா காலுக்கு போயிடுது. இப்போ நீங்கள் ரொம்ப தூரம் பஸ்ஸுலேயோ கார்லேயோ காலை தொங்க போட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. போய் இறங்கும்போது உங்கள் காலை நீங்கள் செக் பண்ணியிருக்கலாம், கால் வீக்கமாக இருக்குதாங்க. ஏன் வீக்கமாக இருந்துச்சுங்க? ரத்த ஓட்டம் பூரா பாருங்கள், உட்காந்தா இருந்தீங்க, எவ்வளோ டயர்டாக உணர்றீங்க. ஏன்னா ரத்த ஓட்டத்தின் மூலமாகத்தான் உங்கள் உடம்புல புதுப்பிக்கக்கூடிய வேலைகள் நடக்குதுங்க. இடுப்புக்கு மேலே தான் என்னென்ன இருக்குதுங்க? ஹார்ட் இருக்குது, கல்லீரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, கிட்னி இருக்குது, இரைப்பை இருக்குது, சிறுகுடல் இருக்குது, பெருகுடல் இருக்குது. இந்த உறுப்புகள் எல்லாமே இடுப்புக்கு மேலே தாங்க இருக்குது. அப்போ ரத்த ஓட்டம் எங்கே அதிகமாக தேவைப்படுதுங்க? இங்கே தாங்க. இங்கே நிற்கும் போது, நடக்கும்போதும், காலுக்கு வேலை கொடுக்கும்போது இருந்தால் போதுங்க. ஸோ மற்ற நேரங்களில் நம்ம காலை தொங்க போட்டு உட்கார்றத தவிர்த்துக்குங்க. அது ஆரோக்கியம் கிடையாதுங்க. அவங்க நோயாளியாக சீக்கிரமாக மாறிவிடுவார்கள். அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சமணங்கால் போட்டு உட்காந்துருங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்திற்கு இது ஒரு வாழ்வியல் முறைங்க. குறிப்பாக சாப்பிடும்போது சமணங்கால் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க. சமணங்கால் போட்டு உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட சாப்பிடவே ரத்த ஓட்டம் எங்கே இருக்குங்க? கீழே தான் இருக்கும், இந்த வயிற்றுல தான் இருக்கும். அப்போ சாப்பிட சாப்பிடவே சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆயிருங்க.